நன்றி. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இங்க நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்காக இங்க வந்திருக்கேன் நானு. உண்மையா தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தலைவன் அப்படி யாருன்னு கேட்டா தெரியும். அம்மா நான் சொல்லும் போது ஒரு அம்மா தான் நான் தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல அக்கா நான் சொன்னா ஒரே அக்கா அது தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா தான். அதுல எந்த மாற்றமும் இருக்க முடியாது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு டாக்டரா இருக்குங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஒரு ஆளுநராக இருக்கும்போது வேணும்னா ஒரு மாளிகையில அழகான வாழ்க்கை பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க வந்து அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் மக்கள் சேவை தான் முக்கியம் நான் சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு மக்கள் மத்தியில நின்னுட்டு உங்களுக்காக வந்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய வெற்றியின் சின்னம். ஏன்னா மக்கள் சேவை அதை மட்டும்தான் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிட்டே வராரு, அதுதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சின்ன தப்பு செஞ்சதுனால ஒரு மிகப்பெரிய வெள்ளத்துல பாதிக்கப்பட்டது சென்னை நகரம். அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களும் அவங்களுடைய கணவரும் கீழே இறங்கி மக்களுக்காக ஒரு டாக்டராக எப்படி சேவை செஞ்சாரு நம்மளால மறக்கவே முடியாத. நடு ரோட்ல ஒரு பெண் ஒரு தாய்க்கு வந்து பிரசவம் பார்த்துட்டு அந்த அந்த தாயும் குழந்தைய காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. ஒவ்வொரு முறையும் மக்கள் சேவை தான் முக்கியம், மீதி எல்லாமே அப்புறம். எல்லாம் நல்லது நடக்கணும்னா எனக்காகவே ஒரு விஷயம் இங்க நிச்சயமாக உங்க மக்கள் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவங்க தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் போது நான் ஹைதராபாத்ல இருந்தேன். திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சு, எனக்கு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோம். என் வீட்டுல இருந்து காலையில ஐந்து மணிக்கு அவங்களுக்கு போன் பண்ணிருக்காங்க. உடனே லைனுக்கு வந்து என்ன பிரச்சனை, அஞ்சு நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வீட்டுக்கு வந்து என்ன ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்க. மக்கள் சேவை தான் முக்கியம், அது குஷ்புங்கிறதுக்காக இல்ல. தெருல யார் இருந்தாலும் ஒரு டாக்டராக ஒரு ஒரு சக மனிதராக உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கீழே இறங்கி முதல்ல வேலை பார்க்கிறவங்க அக்கா சவுந்தரராஜன் அவர்கள். இப்படிப்பட்டவங்களை தான் உங்க தொகுதியில ஆளுங்க வேணும். உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து ஒருத்தர் பணியாற்றுறதுக்காக வேணும். நான் கேட்கிறேன், இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து என்ன பண்ணிட்டாங்க? வெறும் பிளேம் கேம் தான். இது வரல, அது வரல, இது பண்ணல, அது பண்ணல. மத்திய அரசு பார்த்து வெறும் பிளேம் கேம் பண்ணிட்டு இருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இது வரைக்கும் என்ன வெள்ள நிவாரணம் கொடுக்கலன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி கொடுத்திருக்கோம். ஆனா அந்த ஆறாயிரம் ஆறாயிரம் கோடிக்கான கணக்கு என்ன இருக்கு, எங்க செலவு பண்ணிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு நம்மளுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்துட்டு முதல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, கந்தவட்டிக்காரங்க நீங்க கணக்கு கேக்குறீங்க, காசு கொடுத்திருக்கோம், மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வரி கட்டின காசு உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் போது அது எங்க செலவு பண்றீங்க?
அது எங்க செலவு பண்றீங்கன்னா கேக்குற உரிமை எங்களுக்கு இருக்கு, அதிகாரமும் இருக்கு. மீதி பணத்தை வாங்கிட்டு போங்க. நீங்க எங்க செலவு பண்ணிருக்கீங்க அந்த கணக்கு காட்டிட்டு மீதி பணத்தை வாங்கிட்டு போங்க. கேட்டதுக்கு கணக்கு தர முடியாது. ஏன்னா மக்களுக்கு அது கொடுத்திருந்தா அது கணக்கு காட்டி இருப்பாங்க. ஆமாங்க, நூறு கோடி இங்க செலவாச்சு, இருநூறு கோடி அங்க செலவாச்சு, ஐநூறு கோடி அங்க செலவாச்சு, கணக்கு காட்டிட்டு மீதி காசு வாங்கிட்டு போலாம். ஆனா கணக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆடிட் ரிப்போர்ட் அவங்க கொடுக்கவே இல்லை. உடனே எங்களுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு எந்த பணமும் கொடுக்கப்படலைன்னா ஒரு பொய்யான பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டாங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு நாங்க கேட்கிறோம். அதுக்கு ஒரு பதில் இல்ல. அதுக்கு பதில் கொடுக்காம தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. நான் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்துட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க? நாலாயிரம் கோடி நாங்க செலவு பண்ணிட்டு வெள்ளத்துல என்ன சொன்னீங்க? அந்த நாலாயிரம் கோடிக்கான கணக்கு காட்டுங்க. அது கணக்கு காட்டுறதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது. வெறும் விரல் நீட்டிட்டு நீங்க வந்து பிளேம் கேம் பண்ணிட்டு இருக்கீங்க, குற்றச்சாட்டுகள் வச்சிட்டு இருக்கீங்க. குற்றச்சாட்டுகள் பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஊழல், ஊழலுக்கு இன்னொரு பேர் வந்து திமுக, ஊழலுக்கு இன்னொரு பேர் வந்து காங்கிரஸ். இந்த கூட்டணி ஊழலுக்கு பேர் போனது. நீங்க வந்து இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பாஜக பார்க்கும் போது பத்து வருட ஆட்சியில நம் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு ஊழல் நடந்திருக்கா நீங்க பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு அமைச்சர் காசு வாங்கியிருக்காருன்னா நீங்க கேட்டிருக்கீங்களா? ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ரெண்டு வகையா நீங்க பிரிக்கலாம். ஒண்ணு, ஜாமீன்ல வாங்கின அமைச்சர்கள், ஜாமீன் வாங்காம ஜெயில இருக்கிற அமைச்சர்கள், இப்படிதான் பிரிச்சு பார்க்க முடியும். அந்த அந்த அளவுக்கு நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்க கட்சியில இருந்து ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வந்து பெண்கள் வந்து மூஞ்சியில வந்து நாங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு பவுடர் வாங்கிட்டு பூசிட்டு பல பல மினிக்கிறீங்கிறாங்க. எப்படி பெண்கள் வந்து கொஞ்சம் அழக பாத்துட்டாக்கா உங்களுக்கு கூசுதோ? பெண்கள் பத்தி தவறாக பேசுறதுக்கு மட்டும்தான் நீங்க இருக்கீங்க. யார் பத்தி அவங்க பேசல. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வரைக்கும் இன்னைக்கு அவங்க அக்கா வரைக்கும் எல்லார பத்தியும் தவறாத மட்டும் பேசிருக்காங்க. ஒரு மேடை கிடைச்சா போதும் பெண்களை அவதூறு பேசுறதுக்கு தயங்க மாட்டாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு இந்த இண்டி ஒரு புள்ளி வச்சது ஒரு புதிய கூட்டணி உருவாக்கி இருக்காங்க. நான் கேட்கிறேன், ஏப்ரல் பத்தொன்பது நீங்க அந்த நம்ம மக்கள் வந்து அவங்களோட பொன்னான வாக்களித்து தமிழிசை அக்காவை ஜெயிக்க வைக்கிறாங்க. தமிழகத்துல தாமரை மலர போது அது உறுதியாக இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? அந்த இந்தியா பிளாக் வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. இந்த கதை எப்படி இருக்குன்னா, கல்யாணம் நிச்சயமாக பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது. ஆனா மாப்பிள்ளை யாருன்னா இன்னும் நாங்க முடிவு பண்ணல, அப்படிதான் இருக்கு. மாப்பிள்ளை இன்னும் தேடிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை யார்? ராகுல் காந்தியா, மம்தா பானர்ஜி அவர்கள் வருவாங்களா, நிதிஷ்குமார், அங்கிருந்து அகிலேஷ் யாதவா, இல்ல இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து யாராவது போறாங்களான்னு தெரியல. ஆனா பிரதமர் மோடி அவர்களுக்கு ஈடாக நிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு தகுதியும் கிடையாது, அந்த தைரியமும் கிடையாது. அந்த தைரியம் இருக்கிறவங்க யாருன்னா பாப்போம். இது வரைக்கும் அவங்க சொல்லல. ஏன்னா அவங்களுக்குள்ள நீ போ நீ போ நீ போ, அதான் மாப்பிள்ளை இன்னும் முடிவாகல. ஆனா அக்கா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த அளவுக்கு தமிழகத்துல எங்கே போனாலும் பாஜக ஜெயிக்கும் சொல்றாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக பார்த்துட்டு அதிமுக வந்து பாஜகவோட பி டீம் இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிருந்து அதிமுக திமுக பார்த்துட்டு திமுக பாஜகவோட பி டீம் இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க. அதிமுக திமுக மாத்தி மாத்தி B team B team B team சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வகையில ஒரு விஷயம் மட்டும் அவங்களே உறுதி செஞ்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் பார்த்து பி டீம் சொல்றீங்க. அப்போ தமிழகத்துல ஏ டீம் பாஜக தான் நம்பர் ஒன். நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்கிறத ஒரு கட்சினா அது பாஜக தான். மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு கட்சினா அது பாஜக தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. ஏன் இங்க இருக்கிறத ஒரு உங்களுடைய இளம் அமைச்சர் சொல்றாரு, தமிழிசை அக்கா வந்து அவங்களுடைய பதவி ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்துட்டாங்க, நிச்சயமாக தோக்கு தோக்க போறாங்க, தோத்துட்ட மறுபடியும் என்ன அவங்களுக்கு மறுபடியும் ஏதோ ஒரு ஆளுநர் பதவி கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க, ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு மாநிலத்துக்கு கவர்னர் ஆக்கிடுவாங்க. அவங்க இது கூட புரியல. இது சொல்றதுல அவங்களே உறுதி செய்யறாங்க. சென்ட்ரல்லயே இந்த தடவை மூணாவது தடவை மீண்டும் பிரதமர் மோடி வர போறாரு. சென்ட்ரல்ல பாஜக இருந்தாலும் அக்கா அக்காக்கு ஒரு ஒரு கவர்னர் பதவி கொடுக்க முடியும். சோ பாஜக சென்ட்ரல்ல வரப்போது அது அவங்களும் வந்து தெரியாம சொல்றாங்களா தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்களா எனக்கு தெரியல. ஆனா அவங்களே வந்து தெளிவுபடுத்திட்டாங்க. ஏன்னா சென்ட்ரல்ல மூணாவது முறையாக ஹேட்ரிக்காக பிரதமராக இந்த தேசத்தை காப்பாத்துறதுக்காக, தேசத்தின் மக்களை காப்பாத்துறதுக்காக, தமிழ்நாடு காப்பாத்துறதுக்காக, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டுடைய மொழி, தமிழ் தமிழ்நாட்டுடைய மண்ணை காப்பாத்துறதுக்காக மறுபடியும் இன்னொரு முறை பிரதமர் மோடி அவர்கள் சென்ட்ரல்ல வர போறாரு. எல்லா நல்ல திட்டங்கள் உங்க வீடு தேடி வருது. ஆனா வரும் பத்தொன்பதாம் தேதி நீங்க நிச்சயமாக காலையில உங்க வாக்களிக்கும் போது அந்த மெஷின்ல இருக்கிறது தாமரை சின்னம் பார்த்துட்டு தாமரை சின்னத்துல இருக்கிற நம்மளுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை உங்களுடைய வெற்றி நீங்க வந்து வெற்றி சின்னத்தை மாத்தி அவங்களுக்கு வந்து ஜெயிக்க வைக்கணும். அவங்க இங்கிருந்து ஜெயிச்சது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க வேலை செய்வாங்க. இன்னைக்கு பாஜக தமிழகத்துல இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு. ஒவ்வொரு இடத்துக்கு போனா பாஜக பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேவர் மகன்ல ஒரு சீன் வரும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பார்த்துட்டு, நாளைக்கு நான் மறைஞ்சிருவேன், ஆனா எனக்கு அப்புறம் நீ இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மகன் இருப்பான், உனக்கு அப்புறம் உனக்கு குடும்பம் இருக்கும், அவனுக்கு ஒரு பையன் பிறப்பான், ஆனா விதை வச்சது நான் தானே அப்படின்னு சொல்வாரு. இன்னைக்கு திமுக இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா விதை வச்சது அக்கா. அவங்க வந்து மாநில தலைவராக இருக்கும் போது எப்படி பணியாற்றுறாங்கன்னா யாராலையும் மறக்கவே முடியாது. இன்னைக்கு பாஜக இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அதுக்கு காரணம் நிச்சயமாக நம்மளுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்கிறாங்க. சோ இந்த தேர்தல்ல தாய்மார்களே முக்கியமாக நீங்க யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒரு பெண்ணாக உங்களுக்கு நிம்மதி கிடையாது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்த உடனே என்னோட முதல் கையெழுத்து குறை குறை கொஞ்சம் கொஞ்சமாக டாஸ்மாக் குறைப்போன்னு சொன்னாரு. மூணு வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு கையெழுத்து போட்டாரா? இது வரைக்கும் இப்ப வச்சிருக்காரா? டாஸ்மாக் குறையில, டாஸ்மாக் அதிகமாவே ஆயிட்டு இருக்கு. ஆனா பெண்களுடைய கவலை என்ன இருக்கு? சம்பளம் மாதந்தோறும் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் என் வீட்டுக்காரர் என் மகன் திரும்பி வீட்டுக்கு வருவாரா, இல்ல ஏதாவது ஒரு டாஸ்மாக் கடையில கிடப்பானா எனக்கு தெரியல. இன்னும் தாய்மார்களே ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. கடந்த மூணு வருடத்துல மட்டும் தமிழகத்துல பதினோரு ஆயிரம் கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு. ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, ஐந்து கிலோ கிடையாது, பதினோராயிரம் கிலோகிராம் போதைப் பொருட்கள். அப்போ நினைச்சு பாருங்க, அதுல அரெஸ்ட் ஆனவங்க, கைது செய்து செய்யப்பட்டவர் யாருன்னா திமுக உடைய ஒரு மிக நெருங்கிய நண்பர், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் அதுல அரெஸ்ட் ஆயிருக்காரு. அது வந்து திமுகலயே ஒரு மிகப்பெரிய இடத்துல அவர் வந்து ஒரு பொசிஷன்லயும் இருந்திருக்காரு. அப்போ தாய்மார்களுக்கு இன்னும் கவலை, இவ்வளோ போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுல இருக்குன்னா எங்க என் குழந்தைங்க போதைப் பொருட்கள் அடிமை ஆயிடுவாங்கன்னா ஒரு பயம். இன்னொரு பக்கம் சட்ட ஒழுங்கம் ஜீரோல இருக்கு, ஒண்ணுமே இல்ல, சட்ட ஒழுங்கமே கிடையாது. தினமும் நம்ம பேப்பர்ல பாத்துட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல இருக்கிற பெண் குழந்தைங்க திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனா போதும், பயந்துட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார்ந்துட்டு ஐயோ என் பெண் குழந்தை திரும்பி வரல, பத்து போன் கால் பண்றோம். ஏன்னா சட்ட ஒழுங்கம் இல்லை, நமக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் நமக்கு எதுக்கு? நம்பிக்கை கொடுக்க முடியாத ஒரு தலைவர் எதுக்கு? நம்பிக்கையை காப்பாற்ற முடியாத ஒரு முதலமைச்சர் எதுக்கு? அப்படி நீங்க பார்த்துட்டு இந்த முறை நிச்சயமாக தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து உங்களுடைய எதிர்காலம், உங்க பசங்களுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை நீங்க காப்பாத்தணும். அக்கா இங்க இருந்து ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா நேரடியாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பார்த்துட்டு உங்களுடைய குறைகள் சொல்லி உடனே அதை தீர்க்க வைக்க முடியும்.
அக்கா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்காக பணியாற்றத்துக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க. காசு பணம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆ- ஆ- ஆடம்பரான வாழ்க்கை அவங்க ஆசைப்படல. மக்கள் சேவை மட்டும்தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு உங்களை முன்னாடி இன்னைக்கு நிக்கிறாங்க. அந்த நம்பிக்கை நீங்க உங்களுக்கு கொடுக்கணும். உங்க வீட்டில் ஒரு அக்கா சொல்லும் போது உங்க அக்கா ஜெயிச்சுட்டு போனா அது உங்களுக்கு முதல்ல பெருமையா இருக்கும். So, அக்காவை ஜெயிக்க வைங்க. இந்த அக்காவை ஜெயிக்க வச்சீங்கன்னா நீங்க உங்களை ஜெயிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தி ஜெயிக்க வச்ச மாதிரி இருக்கும். உங்க சகோதரி ஜெயிக்க வச்ச மாதிரி இருக்கும். So, மறந்துடாதீங்க பெரியவர்களே, தாய்மார்களே, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளைஞர்களே. நிறைய பேர் நிறைய பேர் வந்து இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருக்காங்க. தயவு செஞ்சு உங்க ஓட்டு வந்து நோட்டாக்கு எல்லாம் போடாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. தாமரைக்கு போடுங்க. தாமரைக்கு போட்டு உங்க எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டியது உங்க கையில. So, வரும் பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது நிச்சயமாக இந்த முறை வெற்றி தாமரைக்கு இருக்கும் சொல்லிட்டு கிளம்புங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும். இது நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா தாமரை மலரணும். தாமரை மலரே தீரும். மறந்துடாதீங்க. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.